Chennai மாங்காட்டில் லாரி மோதிய விபத்தில் கால் சேதமடைந்த வேலம்மாள் பள்ளி மாணவி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மாணவர்களின் பாதுகாப்பை பள்ளி நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் பிரேம்குமார் வழங்க கேட்போம். பிரேம், விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காட்டில் தனியாருக்கு சொந்தமான வேலம்மாள் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இதில் மாணவர்கள் பயின்று வரும் நிலையில நேற்று மாலை பள்ளி முடிந்து அவர் உறவினருடன் ரச்சனா என்ற ஏழாம் வகுப்பு மாணவி கொண்டு செல்லும் போது லாரி மோதி விபத்து ஏற்பட்டது. இது கால் பின்சக்கரம் கா மோதி இடது கால் வந்து காயம் ஏற்பட்டது. இது இது சம்பந்தமாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலியமாக போரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் ஒன்று வழக்கம் போல அந்த பள்ளியில் மாணவர் பயின்று வரும் பெற்றோர்கள் வந்து இன்று வழக்கம் போல பள்ளிக்கு விட சென்று வந்தனர். அப்பொழுது வந்து இந்த பள்ளி பள்ளி மாணவிக்கு விபத்து ஏற்பட்டது குறித்து அந்த பள்ளி நிர்வாகத்திடம் கேட்டறியும் போது முறையாக பதிலளிக்கவும், அதாவது வெளியே யாரும் வராதனால் இதனால் பெற்றோர்கள் வந்து ஆத்திரம் அடைந்து குன்றத்தூர் மாங்காடு சாலையில் சாலை சாலை மறியலில் ஈடுபட்டது தற்போது பரபரப்பு ஏற்பட்டது. குறிப்பாக வந்து சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த சாலை மறியலான நடைபெற்றது. போக்குவரத்து போக்குவரத்து நெரிசலான காணப்பட்டது. அதாவது இது குறித்து வந்து மாங்காடு போலீசார் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். தற்போது வரைக்கும் அவங்க சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் ஒரு மணி நேரம் கழித்து பள்ளி நிர்வாகத்திலிருந்து வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். தற்போது வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது குறிப்பிடத்தக்கது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.